வங்கதேச இந்து மக்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பாக காவல்துறை தலைமை அலுவலகத்தில் டிஜிபி அவர்கள் பாரத பிரதமர் அவர்களுடைய காவல்துறை தலைவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள ஒரிசா சென்றிருப்பதால் ஏடிஜிபி அவர்களிடம் வங்கதேச இந்து மக்கள் உரிமை மீட்புக் குழுவின் சார்பில் ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த கால வரலாறு, பங்களாதேஷில் எப்பொழுதெல்லாம் அங்கே கலகம் உருவாகிறதோ, பிரச்சனைகள் உருவாகிறதோ, அது உள்நாட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தான் போர் செய்த நிலையிலும் சரி, இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட்ட காலத்தில் இருந்து ஏதாவது ஒரு சம்பவம் என்றால் இந்து மக்கள், அங்கு சிறுபான்மையாக வாழக்கூடிய இந்து மக்களை தாக்குவது, அவர்கள் உடைமைகளை கொளுத்துவது, கொலை செய்வது, பெண்கள் துன்புறுத்துவதற்கு ஆளாவது என்று தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்து மக்கள் துயரத்தை அனுபவித்து வந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகும் கூட 1971 மிகப்பெரிய பாதிப்பிற்கு இந்து சிறுபான்மை மக்கள் அங்கள் அவதிக்குள்ளானதை நாம் எல்லாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு பங்களாதேஷில் இடைக்கால அரசு உருவான பிறகு மீண்டும் அதே பதட்டம் அங்கே தொற்றிக் கொண்டுள்ளது. இந்து கோவில்கள் எரிக்கப்பட்டுள்ளன, இந்து மக்கள் தாக்கப்படுகிறார்கள். அங்கே பல்லாயிரக்கணக்கிலே ஒன்று திரண்டு அவர்கள் உரிமைகளுக்காக இன்றைக்கு அவர்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு இந்து அமைப்பினுடைய தலைவர் இஸ்கான் துறவி கிருஷ்ணதாஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவருக்கு ஜாமீன் கூட கொடுக்கவில்லை, சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி இந்து மக்களுடைய உரிமை மீட்கப்பட வேண்டும், அங்கே இருக்கிற சிறுபான்மை இந்து மக்கள் பயமின்றி அச்சமின்றி வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு உலகில் எந்த மூலையிலும் இந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அவர்களுக்காக இந்தியாவிலே 125 கோடி இந்து மக்களும் தயாராக இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டவும், பங்களாதேச அரசுக்கு நம்முடைய வேதனையை, கண்டனத்தை தெரிவிக்கவும் தமிழகத்திலே அனைத்து மாவட்டங்களிலும் வருகிற 4ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இதில் இந்து அமைப்புகள் அனைத்துமே கலந்து கொள்கிறார்கள், ஆன்மீக அமைப்புகள் கலந்து கொள்கிறார்கள், ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள், ஆன்மீக மடாதிபதிகள் கலந்து கொள்கிறார்கள், சன்னியாசிகள் கலந்து கொள்கிறார்கள்.
இந்து சமுதாய மக்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டமானது மாவட்ட தலைநகரங்களில் 4ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதற்கு அனுமதியும் பாதுகாப்பும் தர வேண்டும் என்று இங்கே கேட்டிருக்கிறோம். அதே போன்று எல்லா மாவட்ட தலைமை காவல் அலுவலகத்திலும் இதே போன்ற ஒரு கடிதம் கொடுக்கப்பட இருக்கிறது. அங்கங்கே இருக்கிற தலைவர்களை வைத்து என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நடைபெற்ற சம்பவத்திற்கு இஸ்கான் துறவி கைதுக்கு பிறகு முன்னாள் பிரதமர் ஹசீனா அவர்கள் கூட கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கோவில்கள் எரிக்கப்படுவதை கண்டித்திருக்கிறார். அப்படி முன்னாள் பிரதமரை கண்டிக்கிற பொழுது இன்றைக்கு இருக்கிற இடைக்கால அரசு அங்க இருக்கிற மக்களுக்கு போதுமான பாதுகாப்பை வழங்கவில்லை என்பது நமக்கு தெளிவாகிறது. அந்த மக்களுடைய உரிமைக்காக இந்த போராட்டம் நடைபெற இருக்கிறது.
எந்தெந்த இட மாவட்டங்கள் நடக்க போகுது சார்? எந்தெந்த இடங்கள், எந்தெந்த இடங்கள்?
அனைத்து மாவட்டங்கள் இடங்கள் இனிமேல் காவல்துறை அனுமதி கொடுக்கும் போது இடங்கள் குறிப்பிடுவாங்க. அந்த இடத்துல நிச்சயமா நடக்கும்.
பாஜக மாநில தலைவர் அதுக்குள்ள வந்துருவாரு, அவர் கலந்துப்பாரா? ஏதாவது ஒரு
இது பாஜக சார்பாக நடக்கிறது இல்ல. இந்து சமுதாய மக்கள், வங்கதேச இந்து மக்கள் உரிமை மீட்புக் குழு என்று அமைக்கப்பட்டு அதன் சார்பாக நடக்கிறது. நிச்சயமாக தலைவர் ஒரு இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே, நிச்சயமா கலந்துக்கலாம். ஏன் மற்ற சிறுபான்மை அமைப்புகளோடு கலந்துக்கலாம். நம்ம இங்க இருக்கிற இந்து மக்கள் வெளிநாடுகளில் பாதிக்கப்படுறாங்கன்னா எல்லாருக்கும் அந்த வேதனையை பகிர்ந்து கொள்வதற்கு, அந்த கண்டனத்தை தெரிவிப்பதற்கு உரிமை இருக்குல்ல. எல்லாரும் கலந்துக்குவாங்க, தலைவர் கலந்துக்குவாங்க. அவங்களும் 2ஆம் தேதி கமலாலயத்திற்கு வருகிறார். காலையில் 10 மணிக்கு அவருக்கு மிக பிரம்மாண்டமான சிறப்பான வரவேற்பு பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களால் அங்கே வழங்கப்பட இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஆர்ப்பாட்டம்
இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் மிக சிறப்பாக நடப்பதற்கு, நமது வேதனையை பகிர்ந்து கொள்கிற விதமாக, நமது கண்டனத்தை தெரிவிக்கிற விதமாக, அங்க இருக்கிற வங்கதேச இந்து மக்களுக்கு ஒரு ஆறுதலை தருகிற விதமாக இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாஜக இதை ஒருங்கிணைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க சார்.
பாஜக அவருடைய இந்து சமூக தலைவர்கள் ஒருங்கிணைக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து தான் பண்றோம். இதுல பாஜக அரசியல் ரீதியாக நம்ம பார்க்கல. இந்து சமுதாய உணர்வுள்ள எல்லாருமே இதுல கலந்துக்கலாம்.
இப்போ சிறுபான்மையினர் கலந்துக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அமைப்பு கலந்துக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அவங்களுக்கு ஏதாவது அழைப்பு விடுப்பீங்களா?
இல்ல ஒரு நம்ம நாட்டு மக்கள் இன்னொரு நாட்டுல பாதிக்கப்படும், நம்ம எல்லாரும் சிட்டிசன் இந்தியன் தானே. இதுல எந்த மதம் ஜாதின்னு பார்க்க வேண்டியது இல்ல. அந்த அடிப்படையில சொல்றேன். ஓகே.